இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. G T Holidays, South India's number one travel brand.
உச்சகட்ட போதையில் கழிவுநீர் கால்வாயில் படுத்து தூங்கிய ஆட்டோ ஓட்டுநர்.
எழுப்புப்பா.
டேய், படுக்க இடம் இல்லையா?
சடலம் என நினைத்து மீட்கச் சென்ற தீயணைப்பு துறையினர்.
தூக்குறியா?
தூக்கு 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 தூக்குப்பா. போடா போடா. ஏய், நூத்தி எட்டு போ.
போராடி மீட்டெடுத்து கூல்ட்ரிங்க்ஸ் கொடுத்து குளிக்க வைத்த சம்பவம்.
உட்கார், கீழே கீழே உட்காரா.
மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் உள்ள அரசு ராஜாஜி மருத்துவமனைக்கு நாள்தோறும் ஏராளமான நோயாளிகள் சிகிச்சைக்காக வந்து செல்கின்றனர். அப்படி வரும்போது அவர்களுடன் நோயாளிகளின் உறவினர்களும் குடும்பத்தினரும் வந்து செல்கின்றனர். இதன் காரணமாக இருபத்தி நான்கு மணி நேரமும் மருத்துவமனை சாலை படு பிஸியாகவே இருக்கும். மருத்துவமனை அருகிலேயே ஒயின் ஷாப்களும் இருப்பதால் மது அருந்திவிட்டு சாலைகளிலேயே போக்குவரத்துக்கு இடையூறாக படுத்துக்கொள்வது, அங்கும் இங்கும் சுற்றுவது, பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்துவது என குடிமகன்கள் சிலர் அட்ராசிட்டியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் அதிக மதுபோதை காரணமாக மருத்துவமனை எதிரே உள்ள கழிவுநீர் கலந்த கால்வாய்க்குள் நபர் ஒருவர் விழுந்துள்ளார். இதனை யாரும் கண்டுகொள்ளாத நிலையில் கால்வாய்க்குள் இருந்த கழிவுநீரிலும் குப்பையோடு குப்பையாக படுத்து கிடந்துள்ளார். இதனிடையே அந்த வழியாக சென்ற பொதுமக்கள் சிலர் திடீரென கால்வாய்க்குள் சடலம் போல கிடப்பதை பார்த்து பதறி போயுள்ளனர். பின்னர் இந்த சம்பவம் குறித்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அளித்துள்ளனர். இதையடுத்து அங்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் சடலம் என நினைத்து எட்டி பார்த்தபோது கால்வாய்க்குள் முனகல் சத்தம் கேட்டுள்ளது. இதையடுத்து அவசர அவசரமாக கழிவு நீராக இருந்த கால்வாய்க்குள் இறங்கிய தீயணைப்பு படை வீரர்கள் உள்ளே கிடந்த நபரை துரித கதியில் மீட்டனர். அப்போது மதுபோதையில் அந்த நபர் படுத்து கிடந்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து மதுபோதையில் கிடந்த அந்த நபரை மீட்டு மேலே அழைத்து வந்து கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கி கொடுத்து களைப்பை போக்கினர் தீயணைப்புத் துறையினர். அந்த நபரை விசாரித்த போது அவர் மதுரை மாவட்டம் இளமனூர் பகுதியைச் சேர்ந்த பாக்கியராஜ் என்ற ஆட்டோ ஓட்டுநர் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை தண்ணீரை ஊற்றி குளிக்க வைத்து போதையை இறக்கிய பின்னர் அறிவுரை கூறி வீட்டுக்கு அனுப்பி வைத்தனர். போதையில் சடலம் போல கழிவு நீரில் புரண்டு புதைந்து கிடந்த நபரை மீட்ட தீயணைப்பு துறையினரை பொதுமக்கள் பாராட்டிச் சென்றனர்.
இரு, வெயிட் பண்ணு. நீ அந்த கை பிடி, நீ அந்த கை பிடி. தூக்குறியா?
தூக்கு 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 தூக்குப்பா.
ஆட்டோ டிரைவரடா.
ஏய், போடா போடா. தள்ளு.
எப்போ விழுந்தீங்க? இடம் எங்க போய் எங்க இடம் எங்க?
தலை தலை அடிபட்டு சார். தண்ணி இருந்தா வாங்க சார், கொஞ்சம் மேலே ஊத்து.
ஏய், நூற்றி எட்டு கூட்டு போ. உட்கார், கீழே கீழே உட்காரா, கீழே உட்காரா.
உட்காரு உட்காரு. அட உட்காரா, உட்கார்றா ஒரு நிமிஷம். தண்ணி தண்ணி வா. தண்ணி இருக்கா? தண்ணி வேணாம் வேணாம், குடிக்க கூடாது. மாசு மண்டையில அடிபட்டு இருக்கு. வேண்டாம் வேணாம்.
ரத்தம் ரத்தம் வருது, கால் ரத்தம் வருதா?
தண்ணி போட்டீங்களா? ஊத்தி ஊத்தி தண்ணி வாங்குங்க சார், ஒரு குடம் தண்ணி வாங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.